ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
Kattukottai point rate Karumandurai 270, Pachamalai 250, Thailand 260, Mulluvadi 240. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆத்தூர் பாயிண்ட் ரேட் கருமந்துறை 270, பச்சைமலை 250, தாய்லாந்து 260, முள்ளுவாடி 240. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் கருமந்துறை 270, பச்சைமலை 250, தாய்லாந்து 260, முள்ளுவாடி 240. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. சேலம் பாயிண்ட் ரேட் கருமந்துறை 270, பச்சைமலை 250, தாய்லாந்து 260, முள்ளுவாடி 240. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. மல்லூர் பாயிண்ட் ரேட் கருமந்துறை 270, பச்சைமலை 250, தாய்லாந்து 260, முள்ளுவாடி 240. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.